நைட்டு மறுபடியும் லேட்டா வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கா. வீட்டுல லைட்டு கூட எரியல. பாரு, அவன் வந்துருவேன்னு சொன்னான், அவன் வரவே இல்லை, எனக்கு நைட்டு தனியா இருக்கணும்னாவே பயம் அப்படின்னு சொல்லி ஸ்பீக்கர் போட்டு பேசிக்கிட்டு இருக்கா. உடனே ஹீரோயினோட ஃப்ரெண்டு வந்து காட்டு திட்டு திட்டுறா ஹீரோவை. அவன்லாம் வந்து மனுஷனே கிடையாது, சரியான சைக்கோவா இருப்பான் போல இருக்கே. எவனாவது வந்து புதுசா கல்யாணம் பண்ணவன் இந்த மாதிரி பொண்டாட்டிய தனியா தனியா விட்டுட்டு போவானா, இவனெல்லாம் என்னதான் பண்றது அப்படி இப்படின்னு எக்கச்சக்கத்துக்கு திட்டிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் லைட் போட்ட பிறகுதான் தெரியுது ஹீரோ உள்ளதான் உட்கார்ந்துட்டு இருக்கான். ஒரு விஷயம் என்னால செய்ய முடிஞ்சா மட்டும்தான் அதை நான் சொல்லுவேன், இல்லைன்னா நான் சொல்லவே மாட்டேன். கவலைப்படாத, என்னைக்குன்னா ஒரு நாள் நான் லேட்டா வரேன் அப்படின்னாலும் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றான். ஐயோ எல்லாத்தையும் கேட்டுட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுது. இதுக்கு எதுக்கு நீ வெக்கப்பட்டுட்டு இருக்க, எதனால உன் மூஞ்செல்லாம் செவந்துருச்சு, வெக்கப்படுறியா இல்ல கோவப்படுறியா, எனக்கு உன்னோட ரியாக்ஷன் என்னன்னு புரிய மாட்டேது அப்படின்னு கேக்குறான். இல்ல இல்ல கோவமும் இல்ல வெக்கமும் இல்ல, எனக்கு ரொம்ப அசிங்கமா போச்சு அப்படின்னு நினைச்சுக்கிறா மனசுக்குள்ள. ஹீரோயினோட அப்பா சின்ன வயசுல இருந்து கேக்கு சாப்பிட்டா கூட அடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, இங்க வந்து பார்த்தா ஒரு பெரிய கேக்கே வாங்கி வீட்டுல ஃப்ரிட்ஜ்ல சும்மாவே வச்சிருக்காங்க. அதை பார்த்த உடனே எடுத்துட்டு உட்காந்துடுறான். அடடா உண்மையாவே நல்ல வாழ்க்கை தான் போல நம்ம வாழ்க்கை அப்படின்னு நினைச்சுக்கிறா மனசுக்குள்ள. ரொம்ப ஹாப்பியா அந்த கேக்கை சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்புறம் பார்த்தோம்னா தெரியுது நம்ம ஹீரோ இவளுக்காக தான் வாங்கி வச்சிருக்கான் போல. அவன் தனியா நின்னு ரசிச்சு பாத்துக்கிட்டு இருக்கான் இவன் சாப்பிட்டுட்டு இருக்கத. ஹீரோயினோட அப்பாவை பாக்குறதுக்காக இப்பதான் கல்யாணம் முடிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் போறாங்க. டக்குன்னு ஹீரோ என்ன பண்றாங்கன்னா ஹீரோயினோட கையை பிடிச்சிடறான். ஹீரோயினுக்கு அவ்வளவுதான், ஹார்ட் பீட் எல்லாம் பயங்கரமா ரேஸ் ஆயிடுது. என்ன பண்ற நீ கையை விடு அப்படின்னு சொல்றா. இப்போ உங்க அப்பாவை பார்க்க போறோம், நம்ம வந்து என்னவோ யார் யாரோ நடந்து வராங்கன்ற மாதிரியே போக முடியும், நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதனால கையை பிடிச்சுதானே போகணும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்றான். அவங்க அப்பா பார்த்துட்டு பயங்கர சந்தோஷம். அடடா சூப்பர், உங்களை பார்க்கும் போது மனசுக்கு சந்தோஷமா இருக்கு, வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்றாரு. போதும் அதான் உள்ள வந்துட்டோம் இல்லையா, இப்பயாச்சும் என் கையை விடு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்றா. அதுக்கு உடனே ஹீரோ என்ன சொல்றான்னா, இப்ப நான் டக்குன்னு கையை விட்டுருவேன், ஆனா உங்க அப்பா திரும்பி பார்த்துட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேக்குறான். என்னதான் பேசுறீங்க, அதை நீங்க ரெண்டு பேரே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கேட்கும் போது, ஐயோ அது ஒண்ணும் இல்ல அங்கிள், நான் இவகிட்ட சொல்றேன் கையை விட்டுட்டு தனியா நடமான்னு சொல்லி கேட்கவே மாட்டா, கைய ஓடி வந்து ஓடி வந்து இறுக்கமா புடிச்சுக்கிறா அப்படின்னு சொல்றான். உடனே அவங்க அப்பா, ஐயோ அப்படியா, என் பொண்ணு அந்த அளவுக்கு ரொமான்டிக் பர்சனா என்ன, எனக்கு இப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல அதை விட சூப்பர் ரொமான்டிக் உங்க பொண்ணு அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறான். ஹீரோயினுக்கு செம்ம ஆத்திரம் வருது. இப்பதான் ஹீரோயினோட அம்மாவை காட்டுறாங்க. அவங்கதான் பிரிஞ்சு போயிட்டாங்க இல்லையா, இப்பதான் ஹீரோயினையும் ஹீரோவையும் பாக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க தனியா கூட்டிட்டு போயிட்டு காட்டு கத்து கத்துறாங்க. மரியாதையா அவனை இப்பவே டிவோர்ஸ் பண்ண, அவன் உனக்கு தேவை கிடையாது, உங்க அப்பங்கிட்ட உன்னை விட்டுட்டு போன பத்தியா, அதுதான் என்னோட பெரிய தப்பு, அதனால.